Hey guys, welcome back to FCC French Fry. இன்றைக்கு எங்களோட சேனலில் சூப்பரான சாம்பார். இந்த மாதிரி ஒரு மல்லிகைப்பூ இட்டலிக்கு 4 கரண்டி வச்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும்? Let's see. குக்கரில் 1/4 கப் துவரம்பருப்புக்கு 1 கப் தண்ணி, ஒரு கொஞ்சம் போல் மஞ்சள் தூள், உப்பு சேர்த்து ஒரு 5 விசில் வச்சோம்னு சொன்னால் நல்லா பசுந்தா வெந்து வந்துடும். அடுத்து சீன சட்டியில் கத்தரிக்காய், முருக்கங்காய், பைத்தங்காய், கறிமிளகாய், லீட்ஸ், இது தவிர உருளைக்கிழங்கு, மாங்காய் இதெல்லாம் கூட சேர்த்து கொள்ளலாம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நான் என் கைவசம் உள்ள ஒரு 5-6 மரக்கறியை சேர்க்கணும். இதுவே எனக்கு அதிகம். இந்த சட்டி நிறைய சாம்பார் வரும். அதோட 3 பச்சை மிளகாய், அரைக்காய் உள்ளி, காரத்துக்கு சின்ன வெங்காயம் இல்லாதபடியாக ஸ்ப்ரிங் ஆனியனுடைய வெங்காயம் சேர்க்கணும். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அரை வெங்காயம், இது மூழ்கிற அளவு தண்ணி, ஒரே ஒரு தக்காளி பழம், தேவையான அளவு உப்பு, அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1.5 மேசக்கரண்டி சாம்பார் தூள். எங்களோட ஜஃப்னா கறி தூளாக இருந்தால் 1 மேசக்கரண்டி காணும் வடிவாக. வாசத்துக்கு ரம்பையில். இதெல்லாம் நல்லா வெந்து வரவானும். நல்லா வெந்தா பிறகு ஒரு தக்காளி பழத்தை அரைச்சி சேர்க்கிறேன், ஒரு சின்ன திக்னஸுக்காக. அவிச்சு வச்ச பருப்பை நான் கடையில் கடைஞ்சால் நல்லா கூலாயிரும், நல்லா திக்காயிரும். அங்கங்கே ஒன்று ரெண்டு இருக்கிற மாதிரி பருப்பை லைட்டாக கடைஞ்சிட்டு சேர்த்துருக்கிறேன். அது நல்லா கொதிச்சு வரணும். கொதிச்சு வந்தால் சாம்பார் ரெடி ஆகிரும். உங்களுக்கு விருப்பப்பட்டால் தாளித்து சேருங்க. எனக்கு அந்த கருவேப்பிலை ரம்பையில் வாசனைக்கு நான் தாளிக்கிறதை விட்டுட்டேன். அதுவே நல்ல வாசமாக இருந்தது. இது ஆயில் ஃப்ரீ, டயட்டில் உள்ளவையாக இருந்தாலும் சாப்பிடலாம். நல்ல டேஸ்ட்டான சாம்பார். என் வீட்டு இட்டலியை பாருங்கள், இவ்வளோ மெது மெதண்டு அப்படியே குஷ்பு இட்லின்ற டபுள் மடங்காக இருக்குது. கடைசியாக கருவேப்பிலையை நல்லா தூவி சேர்த்துட்டு இந்த இட்டலியில் 3 எடுத்து வச்சுட்டு ஒரு 4 கரண்டி சாம்பாரை ஊற்றி குழச்சி சாப்பிட்டா இப்போ லிக்விடிட்டியாக இருக்குது. டைம் ஆக ஆக ஆற ஆற நல்ல திக்காகும். சாம்பார் ரெசிபி எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், புதுவிதமாக ஒன்று நான் காட்டையில். பட் இது என்னுடைய வேர்ஷனை நான் காட்டியிருக்கிறேன். உங்களோட வீட்லேயும் செய்து பாருங்க. செய்து ஃபீட்பேக் என்ன மாதிரி என்று கமெண்ட்டில் சொல்லுங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். Until then, take care, bye. Don't forget to subscribe to our channel FCC French Fry. Bye.